என்னுடைய ஊழிய அனுபவத்தில் நிறைய வந்து நிறைய வீடுகளிலே இந்த மனைவியை இழந்த அந்த நபர்களுக்கும் நான் ஜெபம் பண்றதுக்காக போயிருக்கிறேன். அதே நேரத்தில் கணவனை இழந்த நிறைய சகோதரிகளுக்காக நான் ஜெபம் பண்றதுக்காக போயிருக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு கூட்டத்திலையும் வந்து நான் அதிகமாகி ரொம்ப கலங்கி போய் ரொம்ப மன கஷ்டத்தோட வந்தவங்க யார் அப்படின்னு சொன்னால், இந்த கணவனை மனைவியை இழந்த கணவனார் தான். நிறைய குடும்பங்களிலே வந்து தன்னுடைய கணவனை இழந்த மனைவிகளில் மனைவிகளிலே நிறைய பேர் ரொம்ப போல்டாக இருக்கிறத நான் பார்த்தேன். அவங்க ரொம்ப தைரியம் உள்ளவர்களாக அவர்களே வேலை செய்து அவர்களே பிள்ளைகளை அவங்க கவனித்து அவங்க பிள்ளைகளை விசாரித்து, அவங்க சில நேரங்களில் அவங்களுக்கு துக்கம் இல்லாமல் எல்லாம் இல்லை, ஆனால் வந்து அந்த கொடிய துக்கம் என்கிற ஒரு துக்கம் இல்லாமல், சரி ஓகே இனி என்ன பண்ணுறது, நம்ம வாழ்ந்து தானே ஆகணும், நம்முடைய பிள்ளைகளை கவனிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துக்கத்தையும் அப்படியே சகித்து கொண்டு அந்த குடும்பத்தை ரொம்ப அழகா நடத்தி அந்த பிள்ளைகளை எல்லாம் நல்லா முறையில கொண்டு வந்திருக்கிற நிறைய பேரை நான் வந்து கவனித்திருக்கிறேன். ஆனா சில வந்து பெண்களை அப்படின்னா அந்த மனைவியை இழந்த கணவனாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேலை இருக்கும், நல்ல சம்பளம் இருக்கும், அவருக்கு நிறைய வருமானங்கள் இருக்கும், நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கும். எல்லாமே இருந்தும் வந்து அவங்களால அந்த வாழ்க்கையை வந்து கொண்டு போகவே அவங்க பெரிய தடுமாறுறதை நான் பார்த்துருக்கிறேன். இல்லை நான் இப்படி தனியாக வாழ முடியாது, ஒன்று எனக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாதான் பரவாயில்ல, எனக்கு ஒத்தாசைக்கு எனக்கு ஆள் தேவைப்படுது, நான் என்னால் மேனேஜ் பண்ண முடியல, இல்லை அப்படின்னா ஒருவேளை ரொம்ப வயதானவர்களாக இருந்தா ஐயோ இனி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட தங்களுடைய சரீரத்தை கவலைகளினாலே கெடுத்து அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஒல்லியாகி அதுக்கப்புறம் அவங்களால அதை எதையுமே தாங்கிக்க முடியாம அப்படி கஷ்டப்பட்ட நிறைய தகப்பன்மாரையும் நிறைய சகோதரியையும் அப்போ பார்த்துருக்கிறேன். அப்போ இதுல என்ன நம்ம கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டுல வந்து ஒரு கணவனார் முக்கியம்தான், ஆனா அதை விட யார் முக்கியம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு மனைவி, ஒரு பெண், அது மிக அவசியமான ஒன்று. நம்ம வந்து சில நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கையை வந்து பெண்களுடைய வாழ்க்கையை நம்ம ரொம்ப ஈஸியா நம்ம நினைச்சிருக்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப குறைவான ஒரு கேரக்டரா அப்படி இருக்கிறது மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே இல்லவே இல்லை. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். அப்போ ஒரு வீட்டை கட்டக்கூடிய பொறுப்பை வந்து ஆண்டவர் வந்து கணவனாருடைய கையில அல்ல, மனைவியினுடைய கையில தான் கொடுத்திருக்கிறாரு. சம்பாதிக்க வேண்டிய பொறுப்பை ஆண்டவர் வந்து கணவனாருடைய கையில கொடுத்திருக்கலாம், இல்லைன்னா தலைமைத்துவத்தினுடைய பொறுப்பை கணவனாருடைய கையில ஆண்டவர் கொடுத்திருக்கலாம். ஆனா ஒரு வீட்டை கட்டக்கூடிய பொறுப்பை ஆண்டவர் யார் கையில தான் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணினுடைய கையில தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அதான் ஒரு பெண் நினைத்தால் புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன்னுடைய கையினால அந்த வீட்டை என்ன பண்றாளாமா, இடித்து போடுகிறாள். அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு வீட்டை நீங்க கட்டவும் முடியும், ஒரு வீட்டை உங்களால இடிக்கவும் முடியும் என்று ஆண்டவர் பைபிள்ல எழுதி வைத்திருக்கிறாரு. அதான் உலகத்தான் வந்து ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை சொல்றான். அப்ப நான் என்ன நம்புறேன்னா, அவன் அந்த வாக்கியத்தை சொல்றதற்கு இந்த வசனம் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நீங்கள் நினைத்து பாருங்க, உண்மையிலே நான் வந்து பார்த்தது அப்படிதான் பார்த்திருக்கேன். ஒரு பெண் நினைத்தால் ஒரு வீட்டை வந்து, இல்ல பாஸ்டர் என்னுடைய கணவனாருடைய குணத்துக்கு எங்க வீட்டை எல்லாம் எப்படி கட்ட முடியும், நான் ஒரு லெவல்ல இருந்தா அவர் ஒரு லெவல்ல இருக்காரு, அப்படி இருந்தா இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஆயிரம் நெகட்டிவான தாட்டு உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கர்த்தருடைய வேதம் மாறவே மாறாதுங்க, மாறவே மாறாது. அவர் ஒரு காரியத்தை சொல்லுவாரேயானால் சும்மா சொல்ல மாட்டாரு, அது நடக்கும், அது முடியும் என்கிறதற்காகத்தான் கர்த்தர் சொல்லுவார். அப்போ இந்த ஜெபத்திலே வந்திருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க ஒருவேளை என் குடும்பத்தை கட்டுறதுக்கு என் கணவனார் வழிவிட மாட்டாரு, என் குடும்பத்தை கட்டுறதுக்கு என் மனைவி வழிவிட மாட்டாங்க, என்னுடைய மாமியார் வழிவிட மாட்டாங்க, என்னுடைய சொந்தக்காரங்க வழிவிட மாட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு எதிர்மறையான எண்ணம் உங்களுக்குள்ளேயே இருக்குமே ஆனால் நான் நம்புறேன், அதை நீங்க நம்பாதீங்க, அதை நீங்க விசுவாசிக்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு குடும்பத்தை கட்டுகிற பொறுப்பை கர்த்தர் ஏற்கனவே என்ன செஞ்சிட்டாருன்னா உங்க கையில கர்த்தர் கொடுத்துட்டாரு. ஆனா அதை கட்டுவது சுலபம் அல்ல, கஷ்டம்தான். சில வீட்டை ஈஸியா கட்டிடலாம், சில வீட்டை வந்து கஷ்டமா தான் கட்டணும். அதற்காக தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய காத்திருக்க வேண்டியதா இருக்கும், நிறைய நீங்க கமிட் பண்ண வேண்டியதா இருக்கும். அதான் சில சில ஆண்களை சில மனிதர்களை ஒரு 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 விதத்துல அவங்கள கொண்டு வந்துடலாம். ஆனா சிலரை வந்து எந்த விதத்திலும் கொண்டு வர முடியாது. கொண்டு வர முடியாது அப்படின்னு உங்க மனசுல ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க நினைச்சிடக்கூடாது. இல்ல, உங்க கையில அந்த பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறதுனால கண்டிப்பாக நான் முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆமென். அதனால உங்க மனசுல அந்த வந்து அந்த தாட்டு உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்க கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற பவர் அப்படின்றது வந்து சாதாரணமான பவர் அல்ல, பெரிய பவரை கர்த்தர் தந்திருக்கிறார், பெரிய வலிமையை கர்த்தர் தந்திருக்கிறார், பெரிய ஆற்றலை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, சமுதாயத்துல நீங்க மதிக்கப்படாததுனால, உங்களுடைய குடும்பத்திலே நிறைய அங்கீகாரங்கள் வந்து உங்களுக்கு சில நேரத்துல கிடைக்காததுனால, உங்களுக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட் கிடைக்காததுனால உங்க மனசு சோர்ந்து போய் நீங்க வந்து அந்த காரியங்களுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறது இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த கூட்டத்துல ஒரு தீர்மானத்தோட போங்க, ஆண்டவரே என்னுடைய கையினால நான் என்னுடைய வீட்டை என்னுடைய குடும்பத்தை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கட்டுவேன்ற ஒரு தீர்மானத்தோட போங்க. நீங்க தானே ஆண்டவரே சொல்லி இருக்கிறீங்க, என்னால முடியும், நீ ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுவாள் அப்படின்னு அந்த பொறுப்பை என் கையில கொடுத்திருக்கிறீங்க. என் என் கையில கொடுத்திருக்கிற பொறுப்பை நான் இன்னொருத்தருடைய கையில நான் கொடுக்க மாட்டேன், இன்னொருத்தர் அதை புடுங்க மாட்டாங்க. என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் என்னுடைய உடைஞ்சு போன நொந்து போய் கிடக்கிற என் குடும்பத்தை நான் கட்டுவேன்னு நீங்க ஒரு தீர்மானம் எடுத்துட்டு போங்க. நான் நம்புறேன், என் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. கர்த்தருடைய வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லவே சொல்லாது. ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ ஒரு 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 வைராக்கியம் உங்களுக்கு வேணும். என்ன வைராக்கியம் வேணும் அப்படின்னா, என் குடும்பத்தை நான் தான் கட்டணும், என் குடும்பத்தை நான் தான் கட்டணும். பாருங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, முன் காலத்துல எல்லாம் பாத்தீங்க, எங்க தாத்தா இல்லைன்னா எங்க அம்மா அவங்களுடைய காலங்களில எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை கட்டுகிறவங்க வந்து எதையுமே பெருசா கேட்காம இருக்கிறதுல அந்த குடும்பத்தை வந்து ரொம்ப நேர்த்தியா நடத்துவாங்க. என்ன இருக்குதோ அன்னைக்கு வந்து வெளியே போகிற அந்த நபர் வந்து கிழங்கு தான் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், கப்ப கிழங்கு தான் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், அந்த கப்ப கிழங்கை வச்சு அன்னைக்கு இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இல்ல சாப்பிடாம அப்படியே படுத்துருவாங்க. நமக்கு முன்னாடி இருந்த நம்முடைய தாயும் தகப்பனும் அவங்களுடைய குடும்பத்தை, அந்த கணவனார் வந்து ஊதாரித்தனமா சிலர் இருப்பாங்க, சிலர் குடிகாரங்களா இருப்பாங்க, சிலர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸோட அப்படி பண்ணுவாங்க. ஆனா அவர்கள் வந்து குடும்பத்தை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த அம்மா அந்த குடும்பத்தை விடாம என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே கட்டி காத்து கொள்ளும். அதான் நான் வந்து என்னுடைய தாயாரை வந்து எதுல மெச்சிக்கிறேனோ இல்லையோ இதுல ரொம்ப அதிகமாய் மெச்சிக்கொள்ளுவேன். எங்க எங்க தகப்பனார் வந்து ரொம்ப குடிகாரராக இருந்து அவர் ரொம்ப பிராண்டி ஷாப்ல அடிமையாகி தன்னுடைய வஸ்திரம் கூட தெரியாம விலகி படுத்து கிடக்கும் போது, நாங்க அஞ்சு பிள்ளைங்க, எங்க அம்மா நினைச்சிருந்துன்னா எங்க அஞ்சு பேரையும் விட்டுட்டு அவங்க போயிருக்கலாம். எங்க அப்பா கூட விட்டுட்டு, இல்லைன்னா ஏதாவது ஒரு அனாதாசிரமத்துல எங்களை கொண்டு போய் விட்டுட்டு, நீ பாத்துக்கோ உன் பிள்ளைய, என்னால உன் கூட அடி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா போயிருக்கலாம். ஆனா அவ்வளவு நெருக்கத்தின் மத்தியிலையும் அவ்வளவு எங்க அப்பாவுடைய அடி, எங்க அப்பா நிறைய அடிச்சிருக்காரு, அதனாலேயே அவங்க நிறைய பலவீனம் ஆயிட்டாங்க. இப்ப எங்க அப்பா தாங்குறாரு எங்க அம்மாவை. ஆனா ஒரு காலத்துல வந்து அந்த குடி போதையின் மூலமாய் அறியாமையினால நிறைய அடி கொடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் அவங்க உடம்புல இன்னைக்கு பாதிப்பா இருக்குது. ஆனா அவங்க அவங்க வந்து எங்களை எங்க நாங்க ரொம்ப அவங்கள மெச்சிக்கிறது என்னன்னா, அவ்வளவு பெரிய சூழ்நிலையிலையும் எங்களை விட்டுட்டு எங்க அம்மா வந்து போகணும்னு நினைக்கவே இல்லைங்க. அதனாலதான் இன்னைக்கு அஞ்சு பேருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டு எந்த அநாத இல்லத்திலையுமே கொண்டு போய் விடாம எங்களை கஷ்டப்பட்டு அவர்களே கீரையை போய் நட்டு அந்த கீரை விளைஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் வித்து அதுல இருந்து வருகிற பணத்தை எல்லாம் வச்சு எங்களுக்கு சாப்பாடு போட்டு இன்றைக்கு அதுல ஒரு ஊழியக்காரனாய் கூட கர்த்தர் நிறுத்தி இருக்கிறார். அப்போ நான் நம்புறேன், எந்த காரணம் கொண்டும் நீங்க உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை நீங்க விட்டுட்டும் போகக்கூடாது, இன்னொருத்தருடைய கையில கொடுத்துடவும் கூடாது. குடும்பத்தை கட்ட போறது நான் தான், நான் தான். செங்கல் இருக்கு, சாந்து இருக்குது, மண் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா அந்த குடும்பத்தை அழகா கட்டுற கொத்தனார் யார் அப்படின்னா நீங்க தான். உங்களுக்கு தான் நிறைய போராட்டம் வரும், நிறைய சூழ்நிலைகள் மாறி மாறி வரும். ஆனா உங்க மனசு சொல்லணும், இதை ஒரு நாளும் நான் சத்துருடைய கையில என்ன பண்ண மாட்டேன்னா விட்டு கொடுக்கவே மாட்டேன். இப்ப கூட இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க கூட நிறைய பேர் சோர்ந்து போய் வந்திருக்கலாம். என்ன பாஸ்டர், நான் என்ன பண்றது, எனக்கு என்னுடைய அவருக்கு ஒரு அறிவு வேண்டாமா, என் பிள்ளைகளுக்கு ஒரு அறிவு வேண்டாமா, நான் என்னத்தை பண்றேன், நான் என்ன செய்யறேன், நான் என் அம்மா விட்டு வீட்டை விட்டு வந்தேன், நான் எல்லா சந்தோஷத்தையும் இவங்களுக்காக தான் நான் இழந்தேன், நான் ஒரு நல்ல சாரி கூட கட்டுறது இல்ல, நான் ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிடுறது இல்ல, ஆனா சுத்தமா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு வேண்டாம், நான் மட்டும் எதுக்கு பாடுபடுறேன், நான் மட்டும் எதுக்கு உழைக்கிறேன், நான் மட்டும் எதுக்கு கண்ணீர் வடிக்கணும், நான் மட்டும் எதுக்கு ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உங்களுடைய இருதயத்துக்குள்ள வறுமையானால் உங்க பொறுப்புல நீங்க தவறுறீங்கன்னு அர்த்தம். உங்க பொறுப்புல நீங்க தவறுறீங்கன்னு அர்த்தம். என் கையில ஆண்டவர் இந்த ஊழியத்தினுடைய பொறுப்பை கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிறாரு. இந்த பொறுப்பை கொடுக்கும்போது நாலு விதமா நாலு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நன் நம்மளை தூசிக்கிறவங்க இருப்பாங்க, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறவங்க இருப்பாங்க, நன்மையை வாங்கிட்டு பகைக்கிறவங்க இருப்பாங்க, நம்மளுக்கு எதிர் எதிர்த்து பேசுவாங்க. ஆனா நான் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, இது யார் கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு? நீ நீங்க என்ன திட்டுனீங்கன்றதுக்காக நான் விட்டு போயிட முடியுமா? நீங்க என் மேல பழி சொன்னீங்கன்றதுக்காக நான் விட்டுட்டு ஓடிட முடியுமா? இல்ல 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 இல்ல. எவ்வளவு பெரிய பாரம் வந்தாலும் அந்த பாரத்தை எல்லாம் தாங்கி இந்த இந்த திருச்சபையை, இந்த ஊழியத்தை நான் கட்டணும்னு நினைக்கிறது தான் ஆண்டவர் என் கையில கொடுக்கிற பொறுப்பை நிறைவேற்றுகிறது. அந்த மாதிரி குடும்பம் என்கிறது, மனைவி என்கிற ஸ்தானம் வந்து உங்க குடும்பத்தை எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் நீங்க கட்டணும்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எதற்காக ஜெபிக்க போறோம்னா, ஆண்டவரே என் குடும்பத்தை நான் அழிச்சிடக்கூடாது, என் கையினாலேயே என் குடும்பத்தை உடைச்சிடக்கூடாது, என் கையினாலேயே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் கெடுத்துடக்கூடாது. நான் சொல்றேன், அந்த மாதிரி நிறைய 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 பேர் இருக்கிறாங்க. அவங்க கையினாலேயே பாத்தீங்க அப்படின்னா அவருடைய குடும்பத்தை அழிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து நல்ல எவ்வளவு மோசமான தாய்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு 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 தாய் வந்து ஒரு தாய் வந்து அவர் அவர்கள் வந்து சம்பாரி சம்பாத்தியம் அவங்களுக்கு இல்லை. அதனால அந்த சம்பாத்தியம் இல்லாத, எல்லாரும் இல்ல, சம்பாத்தியம் இல்லாதனால அவங்க வந்து தவறான வேலைகளை தெரிந்தெடுத்து அதன் மூலமாய் நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த அதுல ஒரு பெரிய சம்பாத்தியத்தை பார்த்துட்டு அவங்க மனசு என்ன சொல்லுதுன்னா, தன்னுடைய பிள்ளையும் வந்து அந்த மாதிரி காரியத்துல என்கரேஜ் பண்ணி அதன் மூலமா சம்பாதிக்கணும்னு அவங்க வந்து நினைக்கிறத கடந்த நாட்கள்ல வந்து நான் அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வந்து அப்படிப்பட்ட எண்ணம் வந்து இருந்துடவே கூடாது. இல்ல இல்ல, என் பிள்ளைகளையோ என் குடும்பத்தையோ என் கணவனாரையோ நான் அழிச்சிடக்கூடாது. நான் என்ன பண்ணணும்னா என் குடும்பத்தை வாழ வைக்கணும். அந்த பவரை ஆண்டவர் உங்க கையில கொடுத்திருக்கிறாருன்னா கண்டிப்பா கர்த்தர் தந்திருக்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? என் கையில ஒரு அபிஷேகம் இருக்குது.
கையில ஒரு தலைமைத்துவம் இருக்கிறது, என் கையில ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை கர்த்தர் உங்க கையில கொடுப்பாரேயானால் அதற்கு வேண்டிய கிருபையையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். நானும் வந்து இத்தனை நாட்கள் பார்த்திருக்கிறேன். இந்த ஆண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போயிடும். உடல்நிலை சரியில்லாம கம்பெனிக்கு லீவ் எடுத்து வீட்டுல ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனா பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு வியாதி வருதானே நமக்கு கேள்விக்குறியா இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது வியாதி வருமானே கேள்வி. ஆனா ஓயாம குறுக்கு வலின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க, ஓயாம கழுத்து வலின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, எல்லாம் வலிக்குது. ஆனா சமையல் சொல்லுங்க, சமையல் நடந்துருது, வீடு கூட்டுறது நடந்துருது, பாத்ரூம் கிளீன் பண்றது நடந்துருது, பாத்திரம் விளக்குறது நடந்துருது. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு முதுகு வலிக்குது, கொஞ்சம் பாத்திரம் கழுவி கொடுங்க நம்ம சொல்றோமா நிறைய பேரு? இல்ல. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். கர்த்தர் உங்க குடும்பத்தை கட்டுறதற்கு உங்க கையில பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு திராணியே இல்லைன்னாலும், உங்களுக்கு தகுதியே இல்லைன்னாலும், உங்களுக்கு பலனே இல்லைன்னாலும் கர்த்தர் சொல்றாரு, ஒரு பொறுப்பை நான் கொடுத்திருப்பேனே, ஆனால் அதை செய்து முடிக்க வேண்டிய மகிமையும் நான் உனக்கு தந்திருக்கிறேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. அதனால நீங்க சோர்ந்து போகக்கூடாது. நான் அடிக்கடி வந்து உங்களுக்கு சொல்லுவேன், இந்த லோத்தினுடைய மனைவியினுடைய இழப்பை குறித்து சொல்லுவேன். அந்த குடும்பத்துல எல்லாருமே உயிரோட இருக்கிறாங்க, எல்லாருமே உயிரோட இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, கணவனார் உயிரோட இருக்கிறாரு, பிள்ளைங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டுல யாரு செத்து இறந்து போனா அப்படின்னா மனைவி, லோத்துனுடைய மனைவி இறந்து போனாங்க. கவனிங்க, இதே இதை வந்து நீங்கள் நகோமியினுடைய வாழ்க்கையில வாசிக்க முடியும். என்ன வாசிக்க முடியும்னா, அந்த வீட்டுல நகோமி உயிரோட இருக்கிறாங்க, மருமக்கள் ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறாங்க. இப்ப யார் இறந்து போனது அப்படின்னா, நகோமியினுடைய புருஷன் இறந்து போயிட்டாரு, நகோமியினுடைய ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க. வேதத்துல இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு குடும்பத்துல மனைவி இறந்து போயிட்டாங்க, இன்னொரு வீட்டுல நகோமி உயிரோட இருக்கிறாங்க, மருமக்கள் ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறாங்க. இப்ப யார் இறந்து போனது அப்படின்னா, நகோமியினுடைய புருஷன் இறந்து போயிட்டாரு, நகோமியினுடைய ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க. வேதத்துல இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு குடும்பத்துல மனைவி இறந்து போயிட்டாங்க, இன்னொரு குடும்பத்துல கணவன் இறந்து போயிட்டாங்க. இந்த ரெண்டு குடும்பத்தையும் நீ ஒப்பிட்டு பார்த்தா எந்த குடும்பம் நின்றுச்சு, எந்த குடும்பம் அழிஞ்சிருச்சு? என் லோத்தினுடைய மனைவி என்னைக்கு உப்பு தூணாய் மரிச்சு போனாங்களோ அன்னையோட அந்த குடும்பம் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுங்க. பிள்ளைகள் தருதலையா போயிட்டாங்க. தன்னுடைய தன்னுடைய தகப்பன் என்னதான் இருந்தாலும், நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு நல்ல தகப்பன் இல்ல. முதல்ல அந்த பிள்ளைங்க வந்து அவங்க அப்பாவுக்கு தண்ணி வாங்கி கொடுத்தாங்கன்னு, தண்ணி திராட்சை ரசத்தை கொடுத்தாங்கன்னு நமக்கு நம்ம சொல்றோம். ஆனா அந்த தகப்பனாருடைய குணத்தை முன்னாடி நீங்க வாசிச்சா சொல்லுது, அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் வந்து சுயமுணர்ச்சிக்காரர்கள், ஹோமோசெக்ஸ் என்கிற பாவத்திற்கு அடிமையானவர்கள். அவங்க எல்லாரும் ரெண்டு ஆம்பளைங்க வீட்டுல வந்த உடனே அவங்கள்ட்ட தப்பா நடக்கணும்னு எல்லாரும் கிளம்பி வரும்போது அவங்க அப்பங்காரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதா என் எனக்கு எனக்கு முன்னாடி ரெண்டுக்கு வயசுக்கு வந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் புருஷன் அறியாதவங்க இருக்கிறாங்க, அவங்கள கொண்டு வந்து வெளியே விடுறேன், உங்களுக்கு இஷ்டமானபடி செய்யுங்கள். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அந்த அந்த தகப்பனுக்கும் பிள்ளைங்க மேல என்ன இல்ல, பாசம் இல்ல. இந்த பிள்ளைகளுக்கும் தகப்பன் மேல என்ன இல்ல, பாசமே இல்லை. இது எதனால வந்துச்சுன்னா, அந்த அம்மா ஒரே ஒருத்தர் அந்த குடும்பத்துல மிஸ் ஆனதுனால அந்த குடும்பமே சாபமான சன்னதியாக மாற்றப்பட்டுருச்சு. நான் சீக்கிரம் செத்து போகணும், நான் இந்த வீட்டுல ரொம்ப நாள் இருக்கக்கூடாது, என்னை எடுத்துக்குங்க ஆண்டவரே, நான் இந்த வீட்டுல வேஸ்ட், நான் இந்த வீட்டுல சும்மா இருக்கிறேன், என்ன எனக்கு எதுக்கு இந்த உயிர் இருக்குது, அவர் அவர் பாத்துக்குவார் அவர் குடும்பத்தை, என் பிள்ளை என் குடும்பத்தை பாத்துக்குவாரு அப்படின்ற நினைப்புல எந்த அம்மா எந்த சிஸ்டர் இந்த ஜெபத்துல இருந்தாலும், ஆண்டவருடைய பிள்ளையே அந்த தப்பை நீங்க பண்ணாதீங்க. நீங்க மட்டும் உங்க குடும்பத்துல இல்லை அப்படின்னா உங்க குடும்பம் இன்னைக்கு இருக்கிற பாதுகாப்பு கூட உங்களுக்கு இருக்காதுங்க. உங்க பிள்ளைகளுக்கு இன்னைக்கு இருக்கிற பாதுகாப்பு இன்னைக்கு உங்களால தான் உங்க பிள்ளைங்க பாதுகாக்கப்படுறாங்க, உங்களால தான் உங்களுடைய கணவனான் பாதுகாக்கப்படுறாங்க. நீங்க அந்த ஸ்தானத்தை எதற்காகவும் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணணும். எனக்கு பலத்தை தாங்க ஆண்டவரே, எனக்கு தாங்கக்கூடிய சக்தியை தாங்க ஆண்டவரே, அப்படிதான் நீங்க கேட்கணுமே தவிர என்னை எடுத்துக்குங்க ஆண்டவரே நீங்க ஜெபிக்க கூடாது. நான் சொல்றேன், உங்க கணவனாருக்கு தெரியாது உங்க அருமை தெரியாது, உங்க பிள்ளைகளுக்கு உங்களுக்கு உங்களுக்கு உங்க அருமை தெரியாது, திட்டுவாங்க. அதான் நீ என்னத்துக்கு உயிரோட இருக்கிற அப்படின்னு வாங்க, நீ இல்ல அப்படின்னா எனக்கு சமையல் பண்றதுக்கு ஹோட்டல் இல்லையான்னு வாங்க. ஆனா நீங்க இல்லாத அந்த வாழ்க்கை தான் அப்பதான் தெரியும். அதனால நான் உங்களுக்காக என்ன ஜெபிக்கிறேன்னா, உங்க எல்லாருக்கும் ஆண்டவர் நீடிய ஆயுள் தரணும், உங்க ஆயுச கர்த்தர் பெருக பண்ணணும். நீங்க உங்க வீட்டுல உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்க்காம நீங்க என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா இந்த உலகத்தை விட்டே போயிடக்கூடாது. அதான் ஒரு மாசமான ஒரு பெண் வந்து இந்த காதல் திருமணம் செய்து திருமணம் செய்யறாங்க பாருங்களேன். அந்த பிள்ளைங்க வந்து தன்னுடைய வீட்டை எப்ப ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னா மாசமா இருக்கும் போது தாங்க மிஸ் பண்ணுவாங்க. இந்த லவ் பண்ணி அம்மா அப்பாவை வெறுத்து ஓடுறாங்கல்ல அந்த பிள்ளைங்க, அவங்க எப்பவுமே அதை ஃபீல் பண்ண மாட்டாங்க. என்னதான் கணவனார் வந்து தங்கம் தங்கம் தங்கமா இருந்தாலும் அந்த நேரத்துல அந்த குழந்தைய பெற்றெடுக்கிற நேரத்துல அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எங்க அம்மா என் கூட என் அம்மா என் கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படி. ஏன்னா அந்த வலி, அந்த போராட்டம் யாருக்கு தெரியாது. கணவனார் நீங்க வந்து அப்படி இருக்கும்போது கணவனார் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா, ஊர்ல ஒருத்தனும் வந்து குழந்தை பெத்தெடுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாருமே குழந்தைய பெத்தெடுக்கலையா, நீ மட்டும்தான் என்னமோ, எங்க அம்மாவும் பதினொன்னு பெத்தா, இப்படிப்பட்ட வார்த்தை தானே பேசுவாங்க. எங்க அம்மாவும் பதினொன்னு பெத்தா. ஆனா ஒரு உயிர் நீங்க, இன்னொரு உயிரை உங்க வயித்துல நீங்க என்ன பண்றீங்க, சுமக்குறீங்க. அதனுடைய வலி கர்த்தருக்கு தெரியும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, சகோதரியானவள் பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுகிறாள். அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த வலியை ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ரட்சிப்புக்கு அதை கொண்டு கம்பேர் பண்றாரு, இது பெரிய தியாகம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ ஒரு குழந்தைய ஒரு உயிரை சுமக்கிறது அப்படின்றது வந்து பெரிய பாடு. அப்போ ஒரு பிள்ளைக்கு அம்மா அப்பா வெறுத்து போற பிள்ளைக்கு அந்த நேரத்துல தன்னுடைய அம்மா பக்கத்துல இருந்துட்டு இப்படிதாம்மா இருக்கும், இப்ப இந்த மாதிரிதாம்மா இருக்கும், நீ பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா இந்த பாதையில தான் கடந்து வந்தேன், அம்மா உன்னை பெத்தெடுத்தேன்ல, அந்த மாதிரி வார்த்தையை சொல்றது அந்த குழந்தைக்கு எப்படி, அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா தேவதூதரே நேரடியா வந்து சொல்ற மாதிரி இருக்கும். ஆமென், உண்மைதானே? அப்போ நீங்க மறந்துடாதீங்க, அது உங்க பிள்ளைகளுக்காக மட்டும் இல்ல, உங்க குடும்பத்திற்கு ஆண்டவர் உங்களை கட்டுவதற்கு உங்களை தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதனால இன்னைக்கு இந்த ஜெபத்துல எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே நான் சீக்கிரமா என்ன பண்ணிடக்கூடாதுன்னா நான் மரிக்க கூடாது ஆண்டவரே, நான் சீக்கிரமா பலவீனம் ஆயிடக்கூடாது ஆண்டவரே, எனக்கு நல்ல பலத்தை தாங்க ஆண்டவரே, எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை தாங்க ஆண்டவரே, நான் நல்லா ஜெபிக்கணும் ஆண்டவரே, ஆண்டவரே நான் நல்லா உங்களோட உறவாடணும் ஆண்டவரே. ஏன்னா உங்களுடைய ரிஃப்ளைட் தான். நான் இன்னைக்கு இந்த பாஸ்டர் அந்த இடத்துல இருக்கிறேன் பாருங்க, என்னுடைய ஜெபம் தான் உங்களுக்கு அப்படியே வெளிப்படும், என்னுடைய உபவாசம் தான் உங்களுக்கு வெளிப்படும், என்னுடைய தியானம் தான் உங்களுக்கு வெளிப்படும். நான் எந்த அளவுக்கு கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவரோட நடக்கிறேனோ அதுதான் இந்த சபையை கட்டும், அதுதான் இந்த சபையை வளர்த்தும். அதே போலத்தான் குடும்பத்தை கட்டுற பொறுப்பை ஆண்டவர் உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. நீங்க பலவீனமானீங்கன்னா அங்க தெரியும், நீங்க சோர்ந்து போனீங்கன்னா அங்க தெரியும், நீங்க ஜெபிக்கிறதுக்கு மறந்துட்டீங்கன்னா அங்க தெரியும். உங்க குடும்பத்திலே நடக்கிற அநேக புயல்கள், அநேக இழப்புகள், அநேக நஷ்டங்களுக்கு நான் கர்த்தருடைய பலிபீடத்திலிருந்து சொல்றேன், உங்களுடைய குறைவை நீங்க செக் பண்ணுங்க, உங்க குறைவை செக் பண்ணுங்க. ஏன்னா பொறுப்பை கர்த்தர் கணவனாருடைய கையில கொடுக்கல, உங்க கையில தான் கொடுத்தாரு, உங்க கையில கொடுத்தாரு. நீங்க ஜெபிக்கிறதுக்கு எங்கேயாவது மறந்துட்டீங்களா? நீங்க உபவாசம் இருக்கிறதுக்கு எங்கேயாவது மறந்துட்டீங்களா? உங்க வாழ்க்கையில வேற ஏதாவது வந்துருச்சா? நீங்க செக் பண்ணுங்க. நீங்க சரியா இருக்கும்போது, நீங்க வந்து அந்த பொறுப்புல உண்மையா இருக்கும்போது கண்டிப்பா உங்க அனுமதி இல்லாம சத்துரு உங்க குடும்பத்தை கையாடல் பண்ண முடியவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப எல்லாரும் இன்னைக்கு ஜெபிக்கணும். என்ன ஜெபிக்கணும்னா, என் குடும்பத்தை நான் கட்டுவதற்கு என் கையை நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க இடிஞ்சு போன, அதான் ஆண்டவர் சொல்றார், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டுகிற கர்த்தர். உங்க வீட்டுல இருக்கிற திறப்புகளை எல்லாம் நீங்க அடைக்கணும். உங்க வீட்டுல இருக்கிற ஓட்டைகளை எல்லாம் நீங்க அடைக்கணும். உங்க வீட்டுல அபிஷேகம் பெறாத பிள்ளை அபிஷேகம் பெறணும். உங்க வீட்டுல ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சிக்கப்படணும். உங்க வீட்டுல ரட்சிக்கப்படாத கணவனா ரட்சிக்கப்படணும். ஒரு மனம் திரும்புதல் வரணும், ஒரு அபிஷேகம் வரணும், ஒரு எழுப்புதல் வரணும், ஒரு சம்பாத்தியம் வரணும், ஒரு சொந்தமா ஒரு வீடை வாங்கணும், ஒரு சொந்தமா ஒரு கார் வாங்கணும். இது எல்லா தரிசனமும் உங்களுடைய கணவனாருக்கு இருக்கோ இல்லையோ, யாருக்கு இருக்கணும்னா உங்களுக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னா குடும்பத்தை கட்டுற பொறுப்பை கர்த்தர் உங்க கையில கொடுத்துட்டாரு, உங்க கையில கொடுத்துட்டாரு. அப்ப இன்னைக்கு கேட்க போறோம் எல்லாரும், ஆண்டவரே என் குடும்பத்தை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டணும், என் குடும்பத்தை கட்டணும், என் குடும்பத்தை நான் கட்டணும் ஆண்டவரே, என் வீட்டை நான் கட்டணும். அப்புறம் கர்த்தருடைய வருகை தாமதிச்சுன்னா அப்படியே வயசாய் நீங்க மரிக்கும் போது எப்படின்னா, என் குடும்பத்தை நான் என்ன பண்ணிட்டேன்னா கட்டி நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், என் வீட்டை கட்டிட்டேன், என் பையன் செட்டில் ஆயிட்டான், என் பொண்ணு செட்டில் ஆயிட்டா, என்னுடைய என்னுடைய வீடு கட்டப்பட்டுருச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான், என் கணவனார் செட்டில் ஆயிட்டாரு. இன்னும் ஜெபிக்கும் போது உங்க உங்க கணவனார் ஃபர்ஸ்ட் மரிக்கட்டும், ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் மரிக்க கூடாது. இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே என்ன எடுத்துக்காதீங்க, என்ன எடுத்துக்காதீங்க, என் கணவனார வழி அனுப்புனதுக்கு அப்புறம் நான் போகணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்க கணவனார் போனதுக்கு அப்புறம் உங்க ஆயுசு நாட்கள் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ நீங்க சமாளிப்பீங்களான்னு கேட்டா கண்டிப்பா சமாளிப்பீங்க. உங்களுக்கு எது போதும் தெரியுமா? ஆலயம் போதுங்க, வார்த்தை போதுங்க. உங்களுக்கு இது இந்த இந்த சர்ச்சுக்கு மட்டும் வர்றதுக்கு உங்களுக்கு விடுதலை இருந்துச்சுன்னு வைங்களேன், கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் கேட்கறதுக்கு விடுதலை இருந்துச்சுன்னு வைங்களேன், மூணு நேரத்துக்கு ஒரே நேரம் சாப்பிட்டுட்டு சர்ச்சிலேயே ஒரு வாரத்துல படுத்து சத்தியத்தை கேட்டுட்டு பரலோகம் போயிடலான்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? நீங்க யாருமே இல்லாம ஆண்டவருடைய வார்த்தையும் அவருடைய சமூகம் இருந்தா வாழ்ந்துருவீங்க. ஆனா உங்க கணவனார் நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க நீங்களே நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க, எல்லாத்துக்கும் யார் வேணும் தெரியுமா? சொல்லுங்க. எல்லாத்துக்குமே நீங்க வேணும். ஒரு ஒரு தண்ணி எடுத்து கொடுக்கணும்னா கூட, ஏ தண்ணி எடுத்துட்டு வா, ஏ டவலை எடு, ஏ தண்ணியை பிடிச்சி வச்சியா, அந்த அந்த மாதிரி நிறைய பேர் வந்து தன்னுடைய மனைவியை வந்து டிபெண்ட் பண்றவங்க தான் இருக்கிறாங்க. அதனால ஆண்டவரத்துல எல்லாரும் கேட்கணும், ஆண்டவரே என் குடும்பத்தை நான் என்ன பண்ணணும்னா கட்டணும். அது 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 வந்து பொல்லாம இடிஞ்சு போய் கிடக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்கு கையில் அபிஷேகத்தை கொடுத்துட்டாரு. நீங்க கட்ட முடியும், நீங்க கட்ட முடியும், நீங்க கட்ட முடியும். ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ அப்படியே கையை எல்லாரும் உயர்த்தி கர்த்தரிடத்தில், ஆண்டவரே நீர்தான் வாக்கு கொடுத்திருக்கிறீர். வேதம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், கட்டுகிறாள். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். அப்பா, இந்த வார்த்தையை சொன்னது நீர் ஆண்டவரே. ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ ஒரு வீட்டை கட்டுவான்னு பைபிள் சொல்லுது. நான் புத்தி உள்ள ஸ்திரீயா என்ன மாத்துங்க, ஞானம் உள்ள ஸ்திரீயா என்ன மாத்துங்க. புத்தி இல்லாதவள் தன் கையினாலே தன்னுடைய வீட்டை உடைச்சு போடுவான்னு பைபிள் சொல்லுது இல்ல. நான் புத்தி அற்ற ஸ்திரீயா இருக்க கூடாது. புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்து என்னுடைய வீட்டை நான் கட்டுறதற்கு என்ன நம்புங்க ஆண்டவரே. இந்த வார்த்தை என்னிலே நிறைவேறணும், என் தலை மேல அது அப்படியே நடக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. என் தலை மேல அப்படியே நடக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, நான் அதுல உண்மையா இருக்கணும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் இரக்கம் செய்கிறவர், நீர் இரக்கம் செய்கிறவர். எல்லாரும் அப்படியே ஜெபம் பண்ணுங்க. அப்பா, என்ன என்ன அப்படி நம்புங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் என்னுடைய வீட்டை கட்டணும்னு ஜெபம் பண்ணுங்க. என்னுடைய வீட்டை கட்டணும், என் குடும்பத்தை கட்டணும், என் மகனுடைய வாழ்க்கையை கட்டணும், என் மகளுடைய வாழ்க்கையை கட்டணும். ஹல்லேலூயா. தேவனே, அதற்கு நீர் என்னை நம்புவீராக. ஸ்தோத்திரம். கேளுங்க, அந்த கிருபையை கேளுங்க. அப்பா, அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எனக்கு வேண்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. இன்னும் தேவை கிருபை தாருமே, எனக்கு இன்னும் தேவை கிருபை தாருமே. கேட்டுக்கொண்டே இருக்கலாம் பாரும். எனக்கு இன்னும் தேவை, எனக்கு தேவை ஆண்டவரே தாருமே, எனக்கு இன்னும் தேவை தாருமே. தாழ்மையுள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மையுள்ளவனிடம் தங்கிடுதே, தங்கிடுதே கிருபை. மனம் தளர்ந்த நேரத்திலும், மானம் தளர்ந்த நேரத்திலும், பலவீன சரீரத்திலும், மானம் தளர்ந்த நேரத்திலும், பலவீன சரீரத்திலும் போதுமேவும் கிருபை தாருமே, போதுமே உம் கிரு தாரும். தம் கிருபை பெரிதல்லோ, தம் கிருபை பெரிதல்லோ, என் ஜீவனிலும் மதை இம்மட்டும் காத்ததுவே, இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை, இன்னும் தேவை கிரு தாருமே, இன்னும் தேவை. சொல்லுங்க, அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் தேவை கிரு தாருமே. என் குடும்பத்தை கட்ட எனக்கு இன்னும் கிருபை தேவை, எனக்கு இன்னும் கிருபை தேவை, எனக்கு இன்னும் ஞானம் தேவை. நீர் அதை தாரும் ஆண்டவரே. ஆமென்.